மனிதரில் புனிதர் புனித பீட்டர் கிறிசாலோகோ. பொன்வாக்கு பீட்டர் என்று அழைக்கப்படும் இவர் இளைஞனாக இருக்கும்போது புகழ்வாய்ந்த ரவேனா நகரின் ஆயராக நியமனம் பெற்றார். இவரது காலத்தில் இவருடைய மறை மாவட்டத்திலும் இன்னும் பல இடங்களிலும் பலவித தவறான வழிமுறைகள் நிலவி வந்தன. இவற்றை களைத்தெறிந்தார். இதற்கு அடிப்படையாக இருந்தவை இவர் தயாரித்த சிறு சிறு மறையுரைகள். இவை எத்துணை கருத்து செறிந்தவையும் வரலாற்று சிறப்பிடம் உள்ளவையும் என்றால், கிபி 5ஆம் நூற்றாண்டில் ரவேனாவில் கிறிஸ்துவ வாழ்க்கை என்ன நிலையில் இருந்தது என்பதை காண இவையே நமக்கு கண்ணாடி. இதனால் இவருக்கு மறை வல்லுநர் பட்டம் அளிக்கப்பட்டது. திருச்சபைக்கு நாம் காட்ட வேண்டிய விசுவாசத்திற்கும் பற்றுதலுக்கும் தலை சிறந்த எடுத்துக்காட்டாக இப்புனிதர் விளங்குகிறார். இவர் காலத்தில் கொன்ஸ்தாந்தினோபில் வாழ்ந்த யூட்டிகல்ஸ் என்பவர் திருச்சபையை பற்றி தவறாக போதித்து வந்த காரணத்தினால் தவறை சுட்டி காட்டி இவர் எழுதிய கடித தொடர்புகள் நமக்கு கிடைத்துள்ளன. இவர் அளித்த விளக்கம் எப்போதும் நமக்கு ஓர் ஒளிவிளக்காக அமையும். மாண்புமிகு சகோதரரே, அனைத்திலும் ரோமை நகரில் இருக்கும் திருத்தந்தை கூறுவதற்கு செவிமடுத்தல் வேண்டும். அவர் தலைமை தாங்கும்போது விசுவாசத்தின் உண்மையை தேடுவோர்க்கு அவர் வாரி வழங்குகிறார். அமைதி, விசுவாசம் இவற்றை கண்முன் நிறுத்தினால் ரோமை ஆயரின் இசைவு இல்லாமல் விசுவாச தொடர்பானவற்றில் சட்டபூர்வமான வழக்கோ விசாரணையோ தொடரக்கூடாது. விசுவாசத்தின் மீதும் கிறிஸ்துவின் பிரதிநிதியின் மீதும் இவர் கொண்டிருந்த பற்றுதல் இதிலிருந்து புலனாகிறது. இவர் கிபி 450ஆம் ஆண்டு அமைதியாக காலம் சென்றார். புனிதரின் பொன்மொழியை நினைவில் கொள்வோம். தூய்மை என்னும் ஆடையால் உன்னை உடுத்திக்கொள், கற்பு என்னும் கயிற்றால் உன்னை பிணைத்துக்கொள், உன் தலையை கிறிஸ்துவனால் மறைத்துக்கொள், உன் முகத்திற்கு சிலுவை அடையாளம் பாதுகாப்பாய் இருக்கட்டும், உன் நெஞ்சில் தெய்வ ஞானம் சுரக்கட்டும், உனது ஜெபத்தின் நறுமணம் வான் நோக்கி எழட்டும். புனித பீட்டர் கிறிசாலோகவே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.